டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு மூணு அதிரடி மாற்றங்களை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு தயாராகி இருக்கிறாங்க M C C World Cricket Committee. அப்படி என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் வரப்போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். கிரிக்கெட்டோட கலாச்சாரமே டெஸ்ட் கிரிக்கெட் தான். ஆனாலும் டி டுவெண்ட்டி மேட்சஸ், அதுக்கப்புறமா ஒன் டே மேட்சஸில் ஒரு சில மாற்றங்கள், இது எல்லாம் வந்த பிறகு இன்னமும் ஏன் இந்த டெஸ்ட் கிரிக்கெட் எல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரியான வார்த்தைகள் கொஞ்சம் அதிகமாகி இருக்குன்னே சொல்லலாம். டெஸ்ட் கிரிக்கெட் பார்க்குறவங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க டெஸ்ட் மேட்சஸில் ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வரணும்னு ஃபார்மர் கிரிக்கெட்டர்ஸ், கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாரும் சொல்கிறது ஒரு வழக்கமான விஷயம். இதை தொடர்ந்து day and night test matches தொடங்கப்பட்டுச்சு. இந்த டே அண்ட் நைட் டெஸ்ட் மேட்சஸ்க்கு எதிர்பார்த்த அளவில் ஒரு பெரிய வரவேற்பு இல்லை. இதை தொடர்ந்து ஐசிசிக்கு கிரிக்கெட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அறிமுகப்படுத்துகிற எம்சிசி வேர்ல்டு கிரிக்கெட் கமிட்டி இப்போ புதுசாக ஒரு மூணு ரூல்ஸையும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மூணு ரூல்ஸையும் ஐசிசி அப்ரூவ் பண்ணுறதா இல்லை வேண்டாமான்னு ஒரு ஃபைனல் ரிவ்யூ பண்ணுவாங்க. எம்சிசி வேர்ல்டு கிரிக்கெட் கமிட்டி இப்போ அந்த ஃபைனல் ரிவ்யூவோட ரிசல்ட்ஸ்க்காக வெயிட்டிங். அந்த மூணு ரூல்ஸ், முதலாவதாக டெஸ்ட் கிரிக்கெட்லையும் ஃப்ரீ ஹிட். இதுவரை லிமிடெட் ஓவர் மேட்சஸில் மட்டுமே இருந்த ஃப்ரீ ஹிட் ரூல்ஸ் இனி டெஸ்ட் கிரிக்கெட்லையும் வரப்போகுது. ஆரம்ப காலகட்டத்தில் ஃப்ரண்ட் ஃபுட் நோபாலுக்கு மட்டுமே இருந்த ஃப்ரீ ஹிட் அதுக்கு அடுத்தபடியாக எல்லா விதமான நோபாலுக்கும் ஃப்ரீ ஹிட்னு கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த நோபாலுக்கான ஃப்ரீ ஹிட் ரூல் வந்த பிறகு இங்கிலாந்து டீம் மூணு வருஷத்துக்கு பிறகு ஒரு நோபால் வீசியிருக்கிறாங்க. இதில் இருந்து ஃப்ரீ ஹிட் ரூல் வந்த பிறகு நோபாலோட எண்ணிக்கை பெரிய அளவில் குறைஞ்சிருக்கிறதாவும், அதனால் டெஸ்ட் கிரிக்கெட்லையும் ஃப்ரீ ஹிட் வந்தால் நோபாலோட எண்ணிக்கை இன்னமும் குறைஞ்சிடும்னு எம்சிசி வேர்ல்டு கிரிக்கெட் கமிட்டி சொல்கிறாங்க. ரெண்டாவது, ஸ்கோர் போர்டில் டைமர் கிளாக். டெஸ்ட் கிரிக்கெட்டில் தாமதமாக பந்து வீசினதா சொல்லி பிளேயர்ஸுக்கு அபராதம், மேட்ச் விளையாட தடைன்னு எல்லாம் விதிக்கப்படுவது வழக்கம். இதனோட அடுத்த கட்டமாக இனி ஸ்கோர் போர்ட்லேயே ஒரு டைமர் கிளாக் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு ஓவர் முடியும் போதும் டைமர் ஸ்டார்ட் ஆகும். அது ஜீரோக்கு வர்றதுக்கு முன்னாடி அடுத்த ஓவருக்கு பவுலர் ரெடி ஆகிடணும். அதே போல் ஒரு பவுலருக்கு ஒரு ஸ்பெல் முடிஞ்சு புது பவுலர் வந்தாலோ இல்லை ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆகி புது பேட்ஸ்மேன் வந்தாலோ அப்பவும் இந்த டைமர் கிளாக் ஸ்டார்ட் ஆகும். அது ஜீரோக்கு வர்றதுக்கு முன்னாடி பேட்ஸ்மேன் பவுலர்னு எல்லாருமே ரெடி ஆகிடணும். இந்த சுச்சுவேஷனுக்கு டைமர் அறுபதுல இருந்து இல்லை எண்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமிங் மட்டும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் மேக்ஸிமம் எண்பது செகண்ட் தான் கொடுக்கப்படும்னு தெரியுது. இதை மீறும் பட்சத்தில் முதல் முறை ஒரு வார்னிங் கொடுப்பாங்க, அடுத்த முறை ஒரு பெனால்ட்டி கொடுப்பாங்க. அந்த பெனால்ட்டி எந்த மாதிரி இருக்கும்னா ஆப்போனன்ட் டீமுக்கு அஞ்சு ரன்கள் பெனால்ட்டி எக்ஸ்ட்ராவாக கொடுக்கப்படும். மூணாவதாக எல்லா டெஸ்ட் மேட்சஸ்க்கும் ஒரே மாதிரியான பால். வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடங்க இருக்குது. இதனால் இனி எல்லா டெஸ்ட் மேட்சஸ்க்கும் ஒரே மாதிரியான பால் தான் யூஸ் பண்ணணும். அதாவது இப்போ டெஸ்ட் மேட்சஸ்க்கு ரெகுலராக ரெட் பால் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில டெஸ்ட் மேட்சஸ்க்கு மட்டும் பிங்க் பால் யூஸ் பண்ணுறாங்க. இதனால் ரெண்டு வெவ்வேறான பால் யூஸ் பண்ணுறதால அந்த மேட்சஸோட ரிசல்ட்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால் இனி எல்லா மேட்சஸ்க்கும் சேம் பால் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு எம்சிசி வேர்ல்டு கிரிக்கெட் கமிட்டி சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மூணு மாற்றங்கள் வந்த பிறகு டெஸ்ட் கிரிக்கெட்டில் இன்னும் கொஞ்சம் அதிகம் ஸ்ட்ரிக்ட் ஆகும். அதே போல் பார்க்குறவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் M C C World Cricket கமிட்டியோட இந்த ரூல்ஸ் எல்லாம் ஐசிசி அப்ரூவ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு அவங்களோட ஃபைனல் ரிவ்யூ முடிஞ்ச பிறகு தான் அறிவிப்பு வெளியாகும்.